ஒரு முழு வாழ்க்கை வாழ்ந்து நம்மளால் விட்டு பிரிந்திருக்காரு உத்தமர் மதிப்புக்குரிய கொரிய ஆரமிசார் அவர்கள் அமரர் புலிசி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி சினிமா வாழ்க்கையிலும் சரி அரசியல் வாழ்க்கையிலும் சரி அவருக்கு வந்து வலது கையாக இருந்தவர் ஆரம்பிச்சார் அவர்கள் அவரால் உருவாக்கப்பட்ட அவருடைய பல சிஷ்யர்கள் மத்திய மாநில அமைச்சர்களாகி கல்வி நிறுவனங்களின் அதிபர்களாகி பேரும் புகழும் பணத்தோடு இப்போவும் வலம் வந்துட்டுருக்காங்க ஆர்மியவர்கள் எப்பவுமே பணத்துக்கு பின்னாலே போனவரே இல்லை ஒரு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அண்ணா சொன்ன அந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடுக்கு அது வந்து கடைப்பிடித்து வாழ்ந்தவர் ஆர்மியவர்கள் என்னுடைய ஆர்மியருடைய நட்பு மிக ஆழமானது உணர்ச்சிகரமானது ஒரு புனிதமானது அவர் வந்து இப்போ நம்ம கூட இல்லை அப்படிங்கிறதுக்கு வாழ்நாளில் நான் வந்து அவரை வந்து நான் மறக்கவே முடியாது அவர் எழுந்து வாழ்வோம் அவர் குடும்பத்தாருக்கும் அவர் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் என்னுடைய ஆனந்தம் நான் நன்றி நன்றி சார் உனக்கு வாட்ஸ்அப் படவில் ஆரம்பி சார் பேசுகிறதும் அதுக்கு